KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்.ஜி.ஆர் ஒரு நடிகையோடு நடிக்க மறுத்த நிகழ்ச்சியை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். இதுவும் இயக்குனர் கே. சங்கர் அவர்கள் சொல்லிய ஒரு நிகழ்வு தான். எம்.ஜி.ஆர் அவர்கள் நடித்த படம் குடியிருந்த கோயில். அந்த குடியிருந்த கோயில் படத்தில் ரெண்டு எம்ஜிஆராக வருவார், ரெண்டு கதாநாயகிகள், இரட்டை வேடம், ரெண்டு கதாநாயகிகள் அவர்கள் இருப்பாங்க. ஒன்று ராஜஸ்ரீயும் இன்னொன்று ஜெயலலிதாவும் இருப்பாங்க. ஆக இந்த படத்தில் ஒரு பாடல் ஒன்று வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம், ஒரு அழகான பாடல். அந்த பாடலும் இசையும் அதற்கேற்றவாறு எம்ஜிஆரும் எல் விஜயலட்சுமியும் ஆடுகின்ற அந்த பஞ்சாபி நடனமும் வெகு சிறப்பாக இருக்கும். ஆக இதை பின்னாடி இதே பாடலை ராகவா லாரன்ஸும் தன்னுடைய படத்தில் பயன்படுத்தியிருப்பார். அந்த பாடலை எப்படி படமாக்கினார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பார். அப்போ அந்த பாடல் காட்சிக்காக எல்லாம் தயாராக வந்திருக்காங்க. எம்.ஜி.ஆர் அங்கே நடிக்க வந்தவர் எல் விஜயலட்சுமியை பார்த்து விட்டு உடனே அவரை நடிக்க மறுத்து விட்டார். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, ஐயோ என்னையா இந்த பொண்ணை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க, அது கூட நான் நாட்டியம் ஆடணுமா, அந்த பொண்ணு பிறவியிலேயே டான்ஸரியா, நான் ஒரு கத்துக்குட்டி, அதுக்கு கூட போய் என்ன ஆட சொன்னேன்னா அது எப்படியா பண்ண முடியும், அந்த பொண்ணு கூட நான் ஆடினேன்னு சொன்னால் அது என்னைய ஓரம் கட்டிடும், அது வேணும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நடிக்காமையே போயிடுறார். அப்போ அடுத்த நாளும் அந்த நிகழ்ச்சிக்காக நடிக்கிறதுக்கு வர்றாரு. அப்போ இந்த பாடல் காட்சி எடுக்கணும், அந்த பொண்ணு தான் நிற்கிது. அப்போதே சொல்கிறார் அவர், என்னையா மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணு கூட என்ன முடியாதுன்னு சொல்கிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பொண்ணோட என்னைய ஆட சொல்கிறீங்க, ஏன்னா அந்த பொண்ணு என்னையை விட சிறப்பாக நடனமாடக்கூடிய பொண்ணு, அது கூட போய் நான் அந்த வேகத்துக்கு என்னால் ஈடு கொடுக்கறது முடியாது அப்படின்னு சொல்லி அம்முவாக இருந்தால் கூட நான் நடிச்சிருவேன், கூட ஆடிடுவேன், இந்த பொண்ணு கூட எல்லாம் என்னால் அந்த வேகத்துக்கு ஆட முடியாதுன்னு சொல்லும் போது சங்கர் சொல்லியிருக்கார், ஆனால் என்ன நீங்கள் இவ்வளோ முடியாது முடியாதுன்னு அடம் பிடிக்கிறீங்க, நீங்கள் நினச்சா முடியும், ஏன்னா உங்களுடைய எத்தனை படங்களில் நீங்கள் நாட்டியம் எப்படியெல்லாம் ஆடியிருக்கீங்க, ஆக ஏன் இதை பண்ணுறீங்க, நீங்கள் முடித்தா முடியும்னு சொல்லி 2-3 நாள் ரிஹர்சல் பார்த்துட்டு அதற்கு பிறகு அங்கே எம்.ஜி.ஆர் அந்த எல் விஜயலட்சுமியோடு அந்த காட்சியிலே நடனம் ஆடியிருக்கிறார். மிக சிறப்பாக அந்த நடனம் அங்கே அமைந்தது. பார்ப்பவர்களெல்லாம் வியந்து பாராட்டியிருப்பாங்க. இந்த எல் விஜயலட்சுமி உண்மையிலேயே ஒரு டான்சர். அந்த பொண்ணோட அந்த வயசில் எம்.ஜி.ஆர் அவர்கள் இந்த நாட்டியத்தை இவ்வளோ அழகாக ஆடியிருக்கிறார் என்று பார்ப்பவர்கள் நாம் கூட பார்த்து வியந்த ஒரு காட்சி தான் அந்த காட்சி. மிக சிறப்பாக எம்.ஜி.ஆர் அங்கே அதில் ஆடியிருப்பார். அந்த ஒரு நிகழ்ச்சியை தான் இங்கே சங்கர் அவர்கள் எழுதியிருக்கிறார் என்பதையும் உங்களிடம் எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.